ஏங்க நல்ல மாடு பால் கறக்கும்ல?
வேலைக்கு பத்து லிட்டர் கறக்கும், கவலைப்படாத.
ரேட்டு மட்டும் கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்களேன்.
ஆனா என்ன பானியா, பத்து பேர் கேட்டுக்கிறாங்க, ஏதோ நல்ல மனுஷன் சொல்லிட்டு உங்ககிட்ட கொடுத்தா ரேட்டு குறை ரேட்டு குறைன்ற.
சரிங்க, இந்தாங்க வச்சுங்க.
கரெக்டா இருக்குதுல்ல?
கரெக்டா இருக்குங்க.
சரி வரேன்பா.
என்ன மாட்டை பிடிச்சு போன அந்த ஆளு இன்னும் ஆளு காணோம்.
மோ அப்பா எங்க?
அந்த உடம்பு சரியில்லை மாடு, அதை வித்துட்டு வரணும் போனாரா?
அது வித்துட்டு வர போனாரா? அதான் டாக்டர் சொல்லிட்டாங்களே, அது கொஞ்ச நாள் தான் இருக்கும், பழைக்காதுன்னு.
சொன்னாரதான், அதை வச்சுக்கிட்டு இருக்கிறதோட வித்துலாம்ல.
ஆனா என்னம்மா நீ அவரை மாதிரியே யோசிச்சுன்னு கிடக்குற? நம்ம கைனில மோட்டர் பத்திக்கிச்சு.
ஐயோ, என்னடா சொல்ற?
அதான் அப்பா கிட்ட சொல்லலான்னு வந்தா மாடு எடுத்துன்னு போய்க்கிறாருன்றா. இதோ வரா இருப்பு.
ஏய் ரேவதியா, பாத்தியா அந்த மாடு தள்ளிட்டியா?
ஐ, செம்ம திறமைசாலிங்க நீங்க.
அப்பா அந்த மாடு தான் பழைக்காதுன்னு சொன்னாங்களே, அதே எடுத்துன்னு போய் வித்த நீ.
பொழைக்காதுன்னு சொல்லிட்டாங்க, அதை பணமாக்க தேவையில்லையா?
அப்ப அதை வாங்கினவன் ஏமாந்தான்ல, அதுனா கதை.
அவன் எப்படின்னா போட்டான், எனக்கு நான் வச்சேன் கேனை ஏமாட்டான், பத்து லிட்டர் பால் கறக்கணும் வர சொல்லிட்டேன்.
இதெல்லாம் ஒரு சந்தோஷமா உனக்கு? சரியா, நம்ம மோட்டர் பத்திக்கிச்சு.
ஐயோ என்னடா சொல்ற?
நானா சொல்றேன்னா பத்திக்கின்னு புல்லா எரிஞ்சு போச்சு.
டேய் அந்த மோட்டரே ஒரு லட்சம் ரூபாய் ஆச்சுடா, செலவு பண்ண ஐம்பதாயிரம் மேல ஆகும் போதுடா.
அதான்ப்பா, ஒருத்தனை நீ நூறு ரூபாய் ஏமாத்துறேன்னா உனக்கு பின்னால ஆயிரம் ரூபாய் செலவு வரும். அது எந்த விதத்துல வரும்னே தெரியாது.
ஏங்க பையன் சொல்ற மாதிரி நீங்க அந்த மாடு வித்தோதான் நம்ம மோட்டரே எரிஞ்சுது.
என்னடி இது ஒண்ணுமே புரியல எனக்கு.
புரியணும்ப்பா, இது எல்லா விதத்திலயும் பொருந்தும். நம்ம உழைக்காம காசு ஒரு இடத்துல இருந்து வருதுன்னா நம்மளுக்கு பின்னால பெரிய ஆப்பு இருக்குதுன்னு அர்த்தம்.
சே, ஒருத்தரை நான் அநியாயத்துக்கு ஏமாத்திட்டேன், அதான் கடவுள் எனக்கு இவ்வளவு பெரிய செலவு கொடுத்துட்டான்.
அது உனக்கு மட்டும் இல்லப்பா, எல்லாருக்கும் பொருந்தும். நமக்கு இலவசமா ஒண்ணு வருதுன்னா பின்னாலேயே பெரிய ஆபத்து வருதுன்னு அர்த்தம்.
முக்கியமா ஓட்டுக்கு காசு காசு வாங்கி ஓட்டு போடாதீங்க, இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க, ஆபத்தும் வரும்.